வந்து நீங்க வாட்ஸ்அப்ல கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் ரேட்டும் சொல்லி என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு அனுப்பிச்சுடுவோங்கண்ணா.
வெயிட்டு பயங்கரமாக இருக்குங்கக்கா.
ஆமா, இது பெரிய தோசையா ஊற்றல, ஒரு தோசை சாப்பிட்டாவே போதும். இதுல அயன் மட்டும் எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ 180 ரூபா.
ஆ 180.
ஆமா, இதுல கேஸ்ட் அயன் இருக்கு.
ஆ ஆ
கேஸ்ட் அயன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் ரேட் ஸ்டார்டிங் உங்களுக்கு 750 ரூபாயில இருந்து இருக்கு.
ஓ
வந்து பாத்தீங்கன்னா நல்லா திக்னஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 8 mm சொல்லுவாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ ஓ, இது தண்டவாளக்குள்ள என்னங்கக்கா தூக்க முடியல.
கல் தூக்கவே முடியாது, தூக்கவே முடியாது, நல்ல வெயிட்டா இருக்கும். ஒரு தோசை ஊத்துனா பேப்பர் மாதிரி வரும்.
ஆ
நீங்க இது வந்து பாத்தீங்கன்னா பணியாரக்கல்லுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா சீசன் பண்ணதான்.
ஆ சரிங்கக்கா. ஆ
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் ஹேண்டில் போட்ட மாதிரி இருக்கு. இது வந்து சிலிக்கான் போட்ட மாதிரி எனக்கு 9 குழியில வேணும் அப்படின்னாலும் இது வந்து சிலிக்கான் போட்டது போதும்.
சிலிக்கன்.
இந்த மாதிரி கடாயை மட்டும் கொடுங்க அப்படின்னாலுமே பிரைஸ் வந்து 850 தான். எனக்கு லிட்டோட சேர்த்து கொடுங்க அப்படின்னாலும் லிட்டோட சேர்த்து தான் உங்களுக்கு 1100 ரூபாய் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா மாக்கல் ஜாடிங்கன்னா இது வந்து சின்னது.
ஆ
இதுலயே பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், ஆப்பிள் ஜாடி மாதிரி வேணும் அப்படின்னாலும் ஆப்பிள் ஜாடி இருக்கு நம்ம கிட்ட.
பரவாயில்ல.
லிட்டர் நீங்க வந்து பழக்குனது பழக்காது எது எடுத்தாலுமே ஒரு லிட்டர் 500 ரூபாய் வரும்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sampath Karthiga Hardwares அங்கே தாங்க வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Salem மாவட்டத்தில் Edappadi தாலுக்கில் Konganapuram த்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ் கூட இல்லைங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அங்கே தாங்க லொக்கேட்டாக இருக்குது. இங்கே வந்து Sampath Karthiga Hardwares எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. இங்கே வந்து இவங்க வந்து தீபாவளிக்கு பயங்கர அதிரடியான ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா 2000 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்குற எல்லாருக்குமே பணியாரக்கல்லும் தோசைக்கல்லும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த இது வந்து வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க. கல்சட்டி கடையிலே இவங்க தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே இன்னும் என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்தந்த பொருட்கள்லாம் இருக்கா அப்படின்ட்டு சாக்காகி பார்ப்பீங்க. ஏன்னா நம்ம தாத்தா பாட்டி அவங்க பாட்டி அவங்க பாட்டி அவங்க பாட்டிக்கு மேலே யூஸ் பண்ண பழையங்காலத்து பொருட்கள்லாம் வந்து இவங்க வந்து புது மாடலில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்களை போகலாம்.
ஆமாங்கண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கல்னா இது வந்து இரும்பு தோசைக்கல், அயன் மட்டும் தான். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 9 இன்ச் வரும் உங்களுக்கு. இது வந்து தோசை சூப்பரா வரும். இதை பழக்க தேவையில்ல, கொண்டு போனே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கக்கா. இந்த குட்டியாக இருக்குது இதுவும் வாங்குறாங்களாங்கெல்லாம்?
இது வாங்குவாங்கண்ணா. இப்ப வயசானவங்களா இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது ஒரு இந்த கல்லு போதும், வெயிட் கம்மியா.
ஆ ஆமாங்கக்கா. ஆ குழந்தைங்களும் குட்டி தோசை வேணுன்னா
குட்டி தோசை ஊத்தினாலுமே இதுலயே ஊத்திக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா நாங்க வந்து மினி ஊத்தாப்பமும் 4 செட்டு உள்ளது வச்சிருக்கோம்.
ஓ அது வச்சுருக்கீங்க.
குழந்தைங்க ஒரே செட்டா இப்ப ஸ்கூலுக்கு போனாங்கன்னா ஒரே செட்டா 4 இது ஊத்திப்பாங்கல்ல, அதனால அந்த மாதிரி வச்சுக்கிறோம்.
ஆ
இதுனா ஒண்ணு ஒண்ணு ஊத்தி தரணும். அதான் வந்து உங்களுக்கு 4 ஒட்டுக்கா நீங்க ஊத்தி கொடுத்துக்கலாம். இல்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 9 இன்ச் வருங்கண்ணா. இது இதுலயுமே தோசை நல்லா ஒரு தோசை எல்லாரும் சப்பாத்தி போட்டுக்கலாம், ஆம்லேட் போட்டுக்கலாம்.
சரிங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு. அதுலயே 10 இன்ச்சு.
10 இன்ச்சு.
ஆமா, இதுலயே 10 இன்ச்சு.
ஆ சரி.
இதுவும் தோசை ஊத்திக்கலாம்.
எத்தனை இன்ச் வரைக்கும் வச்சுருக்கீங்க?
நாங்க ஸ்டார்டிங் 9 இன்ச் வந்து கடைக்கு 24 இன்ச் வரைக்குமே வச்சிருக்கோம்.
24 வரைக்குமே வச்சுருக்கீங்க.
நீங்க அதுக்கு மிச்சம் பெருசா கேட்டாலுமே போட்டு தருவோம், நாங்க உடனே போட்டு கொடுத்துருவோம்.
ஆ கிலோ கணக்கு.
எல்லாம் கிலோ கணக்கு தான் நம்ம கிட்ட. ஒரு கிலோ பாத்தீங்கன்னா 180 ரூபா வரும். ஒரு கிலோ இரும்பு எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ 180 ரூபா வரும்.
ஆ சரிங்க. 180. ஆ
அதுலயே பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், நல்லா தண்டவள்ளக்கெல்லாம் நல்லா கனமா வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட கனமாவும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா திக்னஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 8 mm சொல்லுவாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ ஓ, இது தண்டவாளக்குள்ள என்னங்கக்கா தூக்க முடியல?
கல் தூக்கவே முடியாது, தூக்கவே முடியாது, நல்ல வெயிட்டா இருக்கும். ஒரு தோசை ஊத்துனா பேப்பர் மாதிரி வரும்.
ஆ
நீங்க கையிலே எடுத்துடலாம், அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
அப்படியாங்க்கா? ஆ ஓ, நல்லா பேப்பர் மாதிரி வருமாங்க்கா?
பேப்பர் மாதிரி வரும், சூப்பரா இருக்கும் தோசை.
ஏங்க்கா இதில் அந்த தீயிற ப்ராப்ளம்லாம் வராதாங்க்கா?
நீங்க ஏன்னா இவ்வளோ கனம் இருக்குல்ல, நான் கனம் இருக்கும் போது உங்களுக்கு தீஞ்சே போகாது, தோசை நல்லா வரும்.
ஆ ஓ, கனம் இருந்தால் தீயாது.
நீங்க வந்து கனம் கம்மியா எடுத்தீங்கன்னா தான் தோசை வந்து அடி பிடிக்கும்.
ஆ
இது கனம் அதிகமா இருக்கனால உங்களுக்கு தோசை அடியே பிடிக்காது.
சரிங்க.
தோசை சூப்பரா முருகலா நல்லா வருது.
ஓகேங்க.
பழக்க தேவையில்ல, எல்லாமே ரெடி டு யூஸ் தான், கொண்டு போனே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு கனத்துல வேணா கொஞ்சம் கனம் கம்மியா வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட கனம் கம்மியாவும் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 3 கிலோ வரும்.
3 கிலோ.
3 கிலோ வரும்.
ஆ சரிங்க. இப்போ தோசைகள்லாம் ப்ரைஸ் எப்படிங்கக்கா?
இதுலயே கிலோ தாங்கண்ணா. இப்ப இரும்பு கல் அயன் மட்டும் எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ 180 ரூபா.
கிலோ கணக்கு 180.
ஆமா, இதுல கேஸ்ட் அயன் இருக்கு.
ஆ ஆ
கேஸ்ட் அயன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் ரேட் ஸ்டார்டிங் உங்களுக்கு 750 ரூபாயில இருந்து இருக்கு.
ஓ சரிங்கக்கா.
அதுவுமே ஸ்டார்டிங் உங்களுக்கு 10 இன்ச்சுல இருந்து இருக்கு.
சரிங்கக்கா. சரி, அது கேஷ் லைன் சொல்லும்போது அதோட ப்ரைஸ் என்னங்கிறத அப்புறம் பார்ப்போம்.
இது சொல்லிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் தோசைக்கல்லுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா இருக்கும்.
ஓகேங்க. ஆ ஆ சரிங்க.
இதுலயே தோசை சூப்பரா வரும்.
இது எப்படிங்கக்கா இந்த ஹோட்டல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரி கல்லாங்க்கா அது?
இல்ல ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து வீட்டுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆ ஓ, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி.
உங்களுக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் டைப்.
சரி சரிங்கக்கா.
இது வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் டைப்.
Round type.
இது எல்லாமே ஃபிளாட்டு தான் உங்களுக்கு சூப்பரா. நீங்க இண்டக்ஷன்லயும் வச்சுக்கலாம். இது இண்டக்ஷன்லயும் ஒர்க் ஆகும்.
ஓ, இண்டக்ஷன் 2 in 1?
ஆமா, இண்டக்ஷன்
சரி சரிங்கக்கா. இது எப்படிங்கக்கா எடுத்துகிட்டு போனாலும் யூஸ் பண்ணலாமா?
எடுத்துட்டு போனா உடனே யூஸ் பண்ணிக்கலாம். நான் நீங்க எதுவுமே பழக்கணும்னு தேவையே இல்லை. ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் தீச்சி எடுத்து போட்டுட்டு உடனே யூஸ் பண்ணுங்க.
ஆ ஆ
தோசை சூப்பரா வரும். வேற எதுவுமே நீங்க பண்ண தேவையில்லை.
ஆ சரிங்கக்கா.
இதுலயே பாத்தீங்கன்னா அடுத்தது எனக்கு நம்ம இது மாதிரி வேணா கேஸ்ட் அயன்ல கொடுங்க அப்படின்னாலும் கேஸ்ட் அயன்ல இருக்கு.
ஆ ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12 இன்ச் வரும். இது வந்து ஹேண்டில் போட்டது தான், சிலிக்கான் போட்டது.
சிலிக்கான் போட்டு.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூடாகாது, அதுக்கோசம் தான் சிலிக்கான் போட்டு கொடுத்துருக்குது.
ஓ, கை சூடாமல் இருக்கு.
சூடாகாத இருக்கிறதுக்கு உங்களுக்கு சிலிக்கான் போட்டு. இது எல்லாமே ஃபிளாட்டு தான், எல்லாமே இண்டெக்ஸ் பேஸ் தான், எல்லாமே இண்டக்ஷன் செட் ஆகும்.
ஆ ஓகே.
இதுலயே பாத்தீங்கன்னா எனக்கு 12 இன்ச்சில் ஒரு சிங்கிள் பக்கம் ஹேண்டில்னாலும் சிங்கிள் பக்கம் ஹேண்டில் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 850 ரூபாய்.
ஆ
இதுலயே டபுள் பக்கம் ஹேண்டில் எடுத்தீங்கன்னா 950 ரூபாய் வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஓவல் ஷேப், இது நியூ மாடல். இது தோசை சூப்பராக வருது. எல்லாமே இண்டக்ஷன் பேஸ் தான், கொண்டு போனே யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா எனக்கு அயன்லேயே வந்து உட்டன் கைப்பிடி போட்டு வேணாலும் இது வந்து அயன் தான், அயன்லேயே உட்டன் கைப்பிடி போட்டு வச்சிருக்கோம்.
உட்டன் கைப்பிடி.
இதுல ஸ்டார்டிங் உங்களுக்கு 10 இன்ச்ல இருந்து 12 இன்ச் வரைக்கும் இருக்கு.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது 13 இன்ச்சு.
ஓ, 13 இன்ச் வரைக்கும் வச்சுருக்கீங்க.
இது 13 இன்ச்சு. இது வந்து பெரிய தோசை.
ஆ, வெயிட்டு பயங்கரமாக இருக்குங்கக்கா.
ஆமா, இது பெரிய தோசையா ஊத்தலாம். ஒரு தோசை சாப்பிட்டாவே போதும். இதுல 13 இன்ச்சு சூப்பரா இருக்கும்.
ஆ ஓகேங்கக்கா.
இது எதுவுமே பழக்க தேவையில்ல, கொண்டு போன்னு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஆ சரிங்கக்கா. இதுவும் 2 in 1ங்கக்கா?
ஆமாங்கண்ணா, இதுவும் இண்டக்ஷன் பேஸ் தான், இண்டக்ஷன்லயும் வச்சு.
இண்டக்ஷன்லையும். வச்சிருக்கீங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா பணியார்கள்னா இது வந்து பாத்தீங்கன்னா சீசன் பண்ணதான்.
சரிங்க. ஆ சரிங்கக்கா.
இது கேஸ்ட் அயன் தான்.
ஆ ஆ
அது சீசன் பண்ணதான் கொண்டு போனே யூஸ் பண்ணிக்கலாம். ரெடி டு யூஸ் தான்.
ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து சொர சொரன்னு இருக்கும் இந்த பணியாரக்கல்.
ஓ, இது வந்து சர் சர்னு இருக்குமா?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஃபினிஷ் பண்ணது.
ஆமாம், இது நல்லா நைஸாக இருக்கு. ஆ ஓகே.
ரேட்டு மட்டும் தான் டிஃப்ரெண்ட் வரும். 750, 850 வரும்.
750, 850.
ஆமா, 750, 850 எல்லாமே ரெடி டு யூஸ் தான், கொண்டு போனே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கக்கா, இப்போ ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
அதாங்கண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள சொர சொரன்னு இருக்குங்களா, இது நைஸா இருக்கு.
ஆ ஆ
எல்லா மாடல் எல்லாம் ஒண்ணுதான். இதுலயும் பணியாரம் வரும், இதுலயும் பணியாரம், ரெண்டுமே.
ஆ ஆ இல்லை, அது ஓகேங்கக்கா. ஏதாவது பணியாரத்தில் டிஃப்ரெண்ட் வருமான்னு கேட்குறேன்.
அப்படி இல்ல, டேஸ்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லை. ஓ ஓகேங்கக்கா.
டேஸ்ட் எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இப்படி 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 இருந்தாலும் பணியாரம் நல்லா வரும்.
ஆ, சில பேருக்கு அப்படி பிடிக்கும், சில பேருக்கு இப்படி பிடிக்கும். ஓ, அதுக்காக. ஆ சரிங்கக்கா.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9 குழி இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா 9 குழி. இது வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு தான் கம்மியாகும் உங்களுக்கு.
ஆ
எல்லாம் இதெல்லாம் மாடல் எல்லாமே ஒண்ணுதான், ரேட்டு மட்டும் தான் கம்மியாகும்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா 9 குழியில 9 குழி.
9 குழி. ஆ
இது ஆழமே இருக்காது, நான் கொஞ்சம் மேலாப்புல தான் இருக்கும்.
ஆ சரிங்க.
இதே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆழமா இருக்குது.
ஓ, அதுலேயே குழியாக வேணும்னாலும் கொடுத்துருக்கீங்க.
ஃபினிஷ் பண்ணது குழியா வேணாலும் இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து ஜம்போ குழின்னு சொல்லுவாங்கன்னா, ஆமா ஜம்போ குழின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஜம்போ குழி.
இது வந்து பாத்தீங்கன்னா 7 குழி தான்.
ஆ சரிங்க.
நல்ல பெருங்குழியா இருக்கும் உங்களுக்கு. நல்லா பெருசா கேட்கறவங்களுக்கு நல்லா பெருசா தருவோம்.
ஆ
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணது தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணாதது.
ஓ, இது ஃபினிஷ் பண்ணாததாங்க்கா?
ஆமாங்கண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணாது, இது ஃபினிஷ் பண்ணது.
ஓகே.
ரேட்டும் அதே மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கும். உங்களுக்கு 850 வரும், 1300 வரும்.
1100 ரூபா.
ஆமாம், 1300 300.
1000.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் ஹேண்டில் போட்ட மாதிரி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உட்டன் ஹேண்டில் போட்ட மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னாலும் நமக்கு இது வந்து கைப்பிடி உங்களுக்கு சூடாகாது வச்சுக்கோங்களேன்.
ஆ
இது வந்து இண்டெக்ஸ் பேஸ் தான், இண்டக்ஷன்லேயும் செட் ஆகும் உங்களுக்கு, இண்டக்ஷன் செட் ஆகும்.
ஆ இண்டக்ஷன். ஓ பரவாயில்லையே.
இது வந்து பாத்தீங்கன்னா உட்டன் ஹேண்டில் போட்டால் தான் உங்களுக்கு சூடு ஆகாது உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா.
நீங்க மேலே கூட அணில மாட்டி கூட வச்சுக்கலாம் இதை.
ஆ சரி சரிங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலிக்கான் போட்ட மாதிரி எனக்கு 9 குழியில வேணும் அப்படின்னாலும் இது வந்து சிலிக்கான் போட்டது, சிலிக்கான் போட்டது இது 9 குழி தான்.
சிலிக்கான்
இது வந்து பாத்தீங்கன்னா அதே சிலிக்கான் போட்டது 7 குழி, 7 குழி எல்லாமே சிலிக்கான் போட்டதான்.
7 குழியாங்க்கா? பரவாயில்லையே.
ரெடி டு யூஸ் தான், கொண்டு போனே எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ரேட்டு. ஆ
எனக்கு இதோட இன்னும் பெருசா வேணும் அப்படின்னாலுமே நாங்க செஞ்சு தருவோம். 14 குழி வரைக்கும் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் அயன்ல.
ஆ ஆ சரிங்க.
இல்லை எனக்கு வந்து இன்னும் பெருசா கடைக்கு போடணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட இண்டோலியும் இருக்கு, இல்லை மாக்கல்லையும் இருக்கு.
மாக்கல்லையே இருக்குது.
மாக்கல்லையும் இருக்கு. மாக்கல்ல இப்ப காட்டுறேன் உங்களுக்கு எத்தனை குழி இருக்குன்னு. இல்லை அதோட பெருசா வேணாலும் நாங்க செஞ்சு தருவோங்கண்ணா.
ஆ சரிங்கக்கா. எவ்வளோ குழி வேணாலும் ஆர்டர் பண்ணால் பண்ணி கொடுத்துறீங்க.
50 குழி வரைக்கும் ஆர்டர் பண்ணாலும் நான் செஞ்சு கொடுப்போம். இல்லை எனக்கு அதுக்கு மிச்சம் இன்னும் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ஆ சரிங்க.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகுதுன்னா ஆப்பச்சட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன்ல ஆப்பச்சட்டி. இது எல்லாமே ஃபுல் சீசனிங் தான், கொண்டு போனே யூஸ் பண்ணலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் லிட்டும் தரோம். முன்ன பார்த்தீங்கன்னா லிட்டு தரல, இப்போ லிட்டும் தரோம் நாங்கள். வெறும் ஆப்பச்சட்டி மட்டும் எடுத்தீங்கன்னா 550 ரூபாய் வரும். நீங்கள் லிட்டோட சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாய் வரும். இது எல்லாமே சீசனிங் தான், கொண்டு போனே யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நெக்ஸ்ட் பார்க்க போகிறது கிரில் ஃபேன் இருக்குங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரில் ஃபேனு. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வரும். இதே வந்து ரெண்டு பக்கம் ஹேண்டில் தான் உங்களுக்கு. இது வந்து இது முடி மட்டும் எண்ணெய் ஊற்றினா மட்டும் போதும், சூப்பராக மீன் நல்லா இருக்கும், இது டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுலேயே மாடல் நிறையா இருக்குது, காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ், எனக்கு அவ்வளோ பெருசு வேணாம், எனக்கு சின்னதாக போதும் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட சின்ன சைஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு. இல்லை அதுலேயே எனக்கு வந்து லாங் ஹேண்டில் போட்டு எனக்கு வந்து சிலிக்கான் போட்ட மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட சிலிக்கான் போட்ட மாதிரி இருக்குது. இல்லை எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், ரெண்டு பக்கம் ஹேண்டில் பிடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ரெண்டு பக்கம் ஹேண்டில் இருக்குது. இது எல்லாமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசைக்கல்ல போட்டோம்னா அதிகமாக எண்ணெய் ஊற்றணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்ற தேவையில்ல, கம்மியாக தான் பிடிக்கும் உங்களுக்கு. இது முடி இந்த கோட்டையில் முடி எண்ணெய் ஊற்றினா போதும், மீன் சூப்பராக இருக்கும். இதுலேயே டேஸ்ட் நல்லா இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டக்ஸ்லேயே வச்சுக்கலாம், கரண்ட் அடுப்புலேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
நான் நெக்ஸ்ட் பார்க்கும்போது நம்ம ஸ்கில்லட்டுங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன்லேயே ஸ்கில்லட்டு.
ஓகே.
இது எல்லாமே சிலிக்கான் போட்டது தான். இது எல்லாமே. இது இன்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 இன்ச் வரும். 8 இன்ச் தான் வரும். இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். வெஜ்ஜு நான்வெஜ் பண்ணலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஒரு பன்னீர் கிரேவி செய்யணும், ஒரு காளான் கிரேவி செய்யணும், எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு அடி பிடிக்காது. இதில் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணணும், இல்லை வாழைக்காய் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணால் எல்லாம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு அடியே பிடிக்காது. இது உங்களுக்கு சூடாகாது. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. சிலிக்கான் பண்ணாலும் உங்களுக்கு சூடாகாது. இது பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் பேஸ் தான். இது வந்து சின்ன சைஸுங்கன்னா இதுல எனக்கு இதோட கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட இது பெருசு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 11 இன்ச்சு வரும்.
11 இன்ச்.
11 இன்ச் வரும். இதுலயும் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் போட்டது தான். இதுல வந்து நீங்க இந்த மாதிரி மட்டும் எனக்கு போதும், இந்த மாதிரி கடாயை மட்டும் கொடுங்க அப்படின்னாலுமே ப்ரைஸ் வந்து 850 தான். எனக்கு லிட்டோட சேர்த்து கொடுங்க அப்படின்னாலும் லிட்டோட சேர்த்து தான் உங்களுக்கு 1100 ரூபாய் வரும்.
1100 ரூபாய்.
1100 ரூபாய் வரும். நீங்க லிட்டு எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து கடாய் மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட 850 ரூபாய் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 750 ரூபாய் வரும்.
ஓகேங்க. இதுக்கு வந்து லிட் இல்லைங்களா?
இதுக்கு லிட்டு தருவோம். நான் உங்களுக்கு லிட்டு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
லிட்டு இருக்கு.
இல்லை எனக்கு லிட்டு வேண்டாம், எனக்கு வந்து பேன் மட்டும் போதும் அப்படின்னாலும் நீங்க பேன் மட்டும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதுலயே ரெண்டு சைஸ்.
மொத்தம் 2 சைஸ் இருக்குது.
அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்டன் ஹேண்டில் போட்டது. எனக்கு வந்து உட்டன் ஹேண்டில் போட்ட மாதிரி இருந்தாலும் உட்டன் ஹேண்டில் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு வரும். இதே எனக்கு வந்து 11 இன்ச்சு இதோட பெருசு வேணாலும் நம்ம கிட்ட இதோட பெருசு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு சின்ன ஊத்தாப்பமா ஊத்துறோம். இப்ப தோசைக்கல் ஊத்துனா ஒண்ணுதான் ஊத்துவோம். இப்ப இதே கல் வந்து 3 இது மாடல் இருக்கு. நீங்க எது வேணா ஊத்திக்கலாம். ஒரு கேரட் தோசை, ஒரு வெங்காய தோசை ஊத்தணும், ஒரு பொடி தோசை ஊத்துனாலும் ஒரே டைம்ல ஸ்கூலுக்கு டக்குன்னு ரெடி ஆகிறதுக்கு நீங்க உடனே 3 இதில் ஊற்றி கொடுத்துக்கலாம். இது எல்லாமே இண்டெக்ஸ் பேஸ் தான், ரெடி டு யூஸ் தான், கொண்டு போனே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் சிலிக்கான் போட்டது தான். இதே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எனக்கு 3 குழி வேண்டாம், நான் 4 குழி வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட இது 4 குழி உள்ளது இருக்கு நம்ம கிட்ட. இது வந்து சிலிக்கான் போட்டது தான், இதுவும் நல்லா இருக்கும். எல்லாமே ரெடி டு யூஸ் தான். இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு ரெடி டு யூஸ் தான். நீங்க எதுவுமே கொண்டு போய் சீசன் பண்ணணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. கொண்டு போனோடனே அடுப்புல வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. சரி.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி பாட்டுங்கன்னா இது வந்து ஒரு 3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இதை செஞ்சுக்கலாம் நீங்க, கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பண்ணிக்கலாம். சிக்கன் மட்டன் எல்லாமே பண்ணிக்கலாம். இதெல்லாம் சிக்கன் மட்டன்லாம் பண்ணும்போது சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு காளான் பிரியாணி பண்ணாலுமே இதுல பண்ணிக்கலாம். இது வந்து எது கொடுத்துருக்காங்கன்னா இந்த லிட்டு நீங்க வந்து மற்ற பாத்திரத்துல வைக்கும் போது என்ன பண்ணா நீங்க வேற ஏதோ கொண்டு போய் வைக்கிறீங்க, இந்த கல்லெல்லாம் கொண்டு போய் தோசைக்கல்லாம் வைப்பீங்க, வெயிட் மேல வைப்பீங்க, அது வெயிட்டாக இருக்கும், தம்மாயி போயிடணும். அது கிடையாது. இது நீங்கள் இதை மட்டும் வச்சீங்கன்னாவே போதும், உங்களுக்கு சீக்கிரம் தம்மாயி போயிடும். இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கிலோ ஒரு வெயிட் மட்டும். இது சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 3 பேர்த்துக்குன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு இதோட இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட பெருசு இருக்குது. நம்ம கிட்ட 5 லிட்டர் பிடிக்கிற வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசு. இது 5 லிட்டர் பிடிக்கிறதுனா இது பெருசு.
5 லிட்டருங்களா?
ஆமாம், 5 லிட்டரு. இதுலேயே உங்களுக்கு இதோட இன்னும் எனக்கு பெருசாக வேணும், எனக்கு ஒரு 5 பேர் ஃபேமிலி இருக்கும், 5 பேர்த்துக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட 7 லிட்டர் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது ஸ்டார்டிங் உங்களுக்கு 3500 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 4500 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஆ,
உங்களுக்கு டிஸ்கவுண்ட் குறைச்சும் நாங்கள் தருவோம். அதே ரேட்டு சொல்ல மாட்டோம், குறைச்சும் நாங்கள் பண்ணி தருவோம் உங்களுக்கு.
ஓ, குறைச்சும் பண்ணி தருவீங்க. ஓகேங்க.
இப்போ நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே கொரியரும் போட்டுட்டு இருக்கோம்னா நீங்கள் ஆன்லைனில் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் கீழே ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ
நாங்கள் ஒவ்வொரு பொருளும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காட்டுவோம். உங்களுக்கு பிடிச்சதை எது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரேட்டும் ரெடியூஸ் பண்ணியும் தருவோம். நிறையா பேர் நம்மக்கிட்ட எடுத்துருக்காங்க, பொருளும் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் ரேட்டும் சொல்லி என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு அனுப்பிச்சுடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாக்கல் ஜாடிங்கன்னா இது வந்து சின்னது.
ஆ
இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், ஆப்பிள் ஜாடி மாதிரி வேணும் அப்படின்னாலும் ஆப்பிள் ஜாடி இருக்கு நம்மகிட்ட.
பரவாயில்ல, குட்டியாக அழகாக இருக்குங்கக்கா.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா தூளுக்கு போட்டு வச்சுக்கலாம்ண்ணா. நீங்கள் டைனிங் டேபிளில் பார்த்தீங்கன்னா தூளு போட்டு வச்சுக்கலாம், அழகா இருக்கும் பார்த்தா உங்களுக்கு.
ஆ ஆ ஓகேங்கக்கா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பெருசு இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபாய் வரும்.
250.
ஒரு பீஸ் 250 ரூபா. நீங்கள் சின்னதும் எடுத்துக்கலாம், எனக்கு பெருசு வேணாலும் நீங்கள் பெருசு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெருசு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் எதை எடுத்தாலுமே நம்ம கிட்ட 250 ரூபா தான்.
ஓ,
நல்லா இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பும் போட்டு வச்சுக்கலாம், ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம்.
உப்பும் போடலாம்.
இதில் ஊறுகாவும் போட்டு வச்சா கெட்டு போகாது, நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க தேவையில்ல, வெளியே வச்சுக்கலாம்.
ஆ
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிர் ஜாடியிலே வந்து எனக்கு சின்னதாக வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட சின்னதாகவும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 400 ml வரும். நான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புளிக்கவே புளிக்காது.
ஆ சரிங்கக்கா.
தயிர் போட்டாலும் நல்லா கெட்டியாக இருக்கும், உங்களுக்கு புளிக்காது. 2 நாளாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க தேவையில்ல, வெளியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் சட்னிலாம் ஆட்டினீங்கன்னா நீங்கள் மத்தியானத்துக்குள்ள உங்களுக்கு கெட்டு போயிடும். ஆனால் நீங்கள் இதில் ஊற்றி வச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கெட்டே போகாது. அப்படி கெடவே கெடாது, அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஒரு நாள் ஃபுல்லாக கெடாதாங்க்கா? பரவாயில்லையே, தேங்காய் சட்னியே கெடாமல் இருக்குமா?
எல்லா தேங்காய் சட்னி இது கெடாதே அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஓ சூப்பருங்கக்கா.
இது கெட்டே போகாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரம்னா உடனே கெட்டு போயிடும் மத்தியானம். ஆனால் இது ஊற்றி பாருங்க கெட்டே போகாது, நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 400 ml தான். இது ரேட்டு கிடையாது, ml மட்டும்தான்.
ம் ஓகே.
உங்களுக்கே ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதோட இன்னும் கம்மியாக வேணுனாலும் 350 ml இருந்து 1 லிட்டர் வரைக்குமே இருக்கு ஜாடி. இல்லை எனக்கு இதோட என்ன பெருசாக வேணாலும் பெருசும் நாங்கள் செஞ்சும் தருவோம். இல்லை மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணா நீட்டமான வேணும் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட இந்த மாதிரி நீட்டமான ஜாடி இருக்கு, நல்லா நீளமா இருக்கும்.
ஓ, இந்த டைப்லேயே வந்துருச்சா?
இது வந்து இடம் அகலம் இடம் வந்து நிறைய பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கம்மியா பிடிக்கும். அதுக்காக இதுவும் நீட்ட ஜாடி, இதுவும் நல்லா இருக்கும். தயிர் போட்டா உங்களுக்கு புளிக்கவே புளிக்காது. அதே மாதிரி தேங்காய் சட்னி போட்டு வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க தேவையில்ல, எல்லாமே வெளியே வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம், ஊறுகாவும் போட்டு வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எது எடுத்தாலுமே லிட்டர் கணக்கு தான். ஒரு லிட்டர் வந்து 600 ரூபாய் வரும். அது
நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க.
நிறைய இருக்குன்னா அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாக்கல்ல விளக்கு, இதுலயே மாக்கல்ல பாத்தீங்கன்னா விளக்கு.
ஓ, மாக்கல்லையே விளக்கு வச்சுருக்கீங்களா?
ஆமா விளக்கு. இதுல 2 மாடல் இருக்கு.
ஆ
இது எது எடுத்தாலுமே ஒரு பீஸ் உங்களுக்கு 200 ரூபாய் வரும்.
ஓகேங்கக்கா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்லா வெயிட்டாவும் இருக்கும்ண்ணா உங்களுக்கு, நல்லா வெயிட்டாவும் இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும், மாடல் நல்லா இருக்கும் ரெண்டுமே.
ஓகேங்கக்கா. ஆ ஆமாங்கக்கா.
இது எதை எடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு பீஸ் 200 ரூபாய் தான் வரும்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கல்ச்சட்டிங்கன்னா கல்ச்சட்டிலேயே இது பழக்கினது.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் சொல்லுவாங்க. இது எல்லாமே வச்சுக்கலாம். நீங்கள் வத்த குழம்பு, புளிக்குழம்பு, இல்லை நாங்கள் வந்து வெஜிடேரியன் தான், நாங்கள் நான் வெஜிடேரியன் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கெட்டே போகாது, உங்களுக்கு நல்லா இருக்கும். இதில் வால் டைப்பாக இருந்தால் ரசம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தான் பிடிக்கும். நீங்கள் எல்லா ரசம், கொள்ளு ரசம் வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம், இல்லை பருப்பு ரசம் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், பச்சை புளி ரசம் வைக்கணும்னாலுமே எல்லாமே இதில் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடல். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் எனக்கு வடச்சட்டி மாதிரி வேணாலும் நம்ம கிட்ட வடச்சட்டி டைப் இருக்குது. இது எல்லாமே கேரளா மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள கையில கொத்துனது தான். எதுவுமே உங்களுக்கு வந்து மிஷினே கிடையாது. இது எல்லாமே கையில கொத்துனது மட்டும்தான். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இது எல்லாமே கையில கொத்துனது தான். இது வடச்சட்டி டைப்பு. இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு கையில கொத்துனதே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் சாதா டைப் கொண்டாலும் நம்ம கிட்ட சாதா டைப்பு இருக்கு. இது கேரளா மாடலில் இது சாதா டைப் தான் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு இந்த மாதிரி வேணாம், மிஷின் மேடில் கொடுங்க அப்படின்னாலும் நம்ம கிட்ட மிஷின் மேடு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே பண்ணதுங்கண்ணா, உங்களுக்கு பார்த்தா தெரியும், மிஷின் மேலே பண்ணது இது. இதுலையுமே நீங்கள் எல்லா குழம்பும் வச்சுக்கலாம், வெஜ் நான்வெஜ் எல்லாமே வச்சுக்கலாம். வத்த குழம்புலாம் வச்சா உங்களுக்கு புளிச்சு போகாது, நல்லா இதுல நல்லா இருக்கும். இப்போ அடுத்த நாள் வச்சா கூட உங்களுக்கு இதாக கொஞ்சம் வாசம் அடிக்குது அப்படின்னாலுமே இதுல வந்து அந்த மாதிரி எதுவுமே ஆகாது, சூப்பராக இருக்கும்.
இது ஒரு லிட்ரு என்ன ரேட்டுக்கு தந்துட்டுருக்கீங்க?
1 லிட்டர் 500 ரூபாய் வரும்ண்ணா.
500 ரூபா.
ஆமா, 1 லிட்டர் 500 ரூபாய்.
ஓகே.
இதுலயே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வேணாம், மூடி போட்டது வேணும், ஹாட் பாக்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட மூடி போட்டது ஹாட் பாக்ஸ் இருக்கு. லிட்டர் நீங்க வந்து பழக்குனது பழக்காது எது எடுத்தாலுமே 1 லிட்டர் 500 ரூபாய் வரும்.
ஒரு லிட்ரு 500 ரூபா.
ஆமா, 1 லிட்டர் 500.
மூடி போட்டதுமே அதே ரேட் தாங்களா?
இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா தயிர் போடுறதுக்கு எடுத்தீங்கன்னா 1 லிட்டர் 600 ரூபாய் வரும்.
ஆ, 600 ரூபா.
தயிர் போடுறது மட்டும் 1 லிட்டர் 600 ரூபாய்.
ஆ ஓகே.
இதுல வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் மாதிரி மாடல் எடுத்தாலும் சரி, இல்ல வடச்சட்டி எனக்கு இந்த மாதிரி வடச்சட்டி மாதிரி எடுத்தாலுமே ஒரு லிட்டர் 500 ரூபாய் வரும்.
ஆ ஓ, ஹாட் பாக்ஸே 500 ரூபாய்க்கு தான் தரீங்க.
ஆமா, 1 லிட்டர் 500 ரூபாய்.
பரவாயில்லைங்க உண்மையிலுமே.
நீங்க அந்த 1 லிட்டர் இப்போ ஹாட் பாக்ஸ் 1 லிட்டர் போச்சுன்னா உங்களுக்கு 500 ரூபாய் வரும்.
ஆ, 500 ரூபாய்.
500 ரூபாய் வரும். இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து இது நியூ மாடல்னா இது வந்து பாத்தீங்கன்னா உருளி மாடல் சொல்லுவாங்க. இது உருளி மாடல்.
உருளி மாடல்.
இதுலயுமே உங்களுக்கு ரசம் வைத்தா சூப்பரா இருக்கும். ரசம் வச்சுக்கலாம், நீங்க புளி குழம்பு வச்சுக்கலாம், மீன் குழம்புலாம் வச்சு அவ்வளோ சூப்பரா இருக்கும். உங்களுக்கு வந்து கெட்டு போகாது, நல்லா இருக்கும். இதுலயே எனக்கு இந்த சைஸ் வேணா, இதோட எனக்கு பெரிய சைஸ் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோம் எங்க ஃபேமிலியில, பெருசா வேணாலும் நம்ம கிட்ட 5 லிட்டர் வரைக்குமே இருக்கு. நம்ம சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா எனக்கு மாக்கல்லோட பணியாரக்கல் வேணும்னாலும் நம்ம கிட்ட பணியாரக்கல் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மாக்கல்லே பணியாரக்கல். இது வந்து ஒரு குழி கணக்கு தான். ஒரு குழி பாத்தீங்கன்னா 80 ரூபா வரும். பழக்கினது ஒரு குழி 80 ரூபா வரும். சீசனிங் பண்ணதா ரெடி டு யூஸ் தான் கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே எனக்கு இதோட இன்னும் கொஞ்சம் பெருங்குழியா வேணாலும் நம்ம கிட்ட பெருங்குழி இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து பெரிய குழி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய குழி, நல்லா பெருசா இருக்கும் குழி, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இதுலயுமே ஒரு 2 பணியாரம் சாப்பிட்டா போதும், உங்களுக்கு வயிறு நம்பிடும், அவ்வளோ இதா பெருசா இருக்கும் நம்ம கிட்ட. இதுலயே பாத்தீங்கன்னா எனக்கு அப்பம் ஸ்வீட் அப்பம் வேணும்னாலும் நம்ம கிட்ட வத்த குழி இருக்கு, 4 குழி உள்ளது இருக்கு. ஸ்வீட் அப்பமும் நம்ம கிட்ட இருக்கு. இதுலயே வந்து மாக்கல்ல தோசைக்கல் வேணும்னாலும் தோசைக்கல் இருக்கு, மாக்கல்லையும் தோசைக்கல் இருக்கு. ஸ்டார்டிங் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10 இன்ச்சு, 11 இன்ச்சு, 12 இன்ச்சு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சட்டி தாங்கண்ணா, அதே கல்ச்சட்டி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழக்குனது காமிச்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பழக்காதது. இது பழக்காது எதுக்குன்னா மாவு கலக்கி வைக்கிறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சில்வர் பாத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புளிக்கும், புளிச்சு போயிடும். ஒரே நாளில் வெளியே வச்சா புளிச்சு போயிடும். ஆனால் இது வந்து 2 நாள் நீங்கள் வெளியே வச்சாலுமே உங்களுக்கு புளிச்சே போகாது. கல் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ்லாம் செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெய்ய காலத்துல கம்மங்கூழ் கஞ்சி கொடுத்தா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே தேவையில்லை, இந்த இதுலேருந்து எடுத்து குடிச்சாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கூலிங் இருக்கும் கல்லில், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டரு தான். இதுலேயுமே நீங்கள் பழக்குனது பழக்காது எடுத்தாலுமே லிட்டர் ஒரு லிட்டர் 500 ரூபாய் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எத்தனை லிட்டர்னா இது 4 லிட்டர் பிடிக்கும். இது 4 லிட்டர். இதில் எனக்கு இதோட எனக்கு கம்மியாக வேணும், இல்லை எனக்கு இதோட எக்ஸ்ட்ரா வேணாலும் நாங்கள் பண்ணியும் தருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் தான். இல்லை எனக்கு கேரளா மாடலில் வேண்டாம், எனக்கு வந்து கை கொத்தலையே கொடுங்க அப்படின்னாலும் நம்ம கிட்ட கை கொத்தலும் தருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சைஸ் இருக்குது. இதுலேயே உங்களுக்கு 7 லிட்டர் அளவுக்கு இருக்குது. இது வந்து 7 லிட்டரு. இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி வேணாம், கடைக்கு நல்லா பெருசாக வேணும் அப்படின்னாலும் பெருசு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சட்டிங்கண்ணா, வடை சட்டி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ கறி போட்டு வந்தீங்கன்னா தாராளமாக போட்டு வணக்கிக்கலாம். அவ்வளோ பெருசு இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே பழக்கணும், இது எல்லாமே பழக்காது தான் கொண்டு போனே. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பழக்காதுன்னா அவ்வளோ ஒன்றும் இல்லை. விளக்கணையும் மஞ்சள் துளியை பூசினா போதும், நல்லா பழக்கமாகி போயிடும். நீங்கள் கொண்டு போய் அடுப்பில் வச்சு டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் கம்மி ரேட்டுக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மற்ற எந்த கல்சட்டி கடையிலுமே இவ்வளோ கம்மியாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாம் கம்மி ரேட்டுக்கு அதிரடியாக ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து 2000 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்குற எல்லாருக்குமே வந்து ஒரு 7 குழி பணியாரக்கல்லும் 10 இன்ச்சு தோசைக்கல்லும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கேட்டிங்கன்னா அடிச்சு போடுவாங்க, ரெண்டில் ஏதோ ஒன்று தான் கொடுப்பாங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் வந்து தீபாவளி வரைக்கும் மட்டும்தாங்க. தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து கேட்டிங்கன்னா கூட தர மாட்டாங்க. ஸோ தீபாவளிக்குள்ளே வாங்கிடுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க. இதே மாதிரி நம்ம சூப்பரான வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோங்க நம்ம சேனலில். ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. ஸோ நம்ம வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பொருட்கள்லாம் கம்மி ரேட்டுக்கு எங்கெங்கே கிடைக்குது தமிழ்நாட்டில் எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம போட்டுருங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.